Hi, hello, very good evening everyone. காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் ரொம்பவே டென்ஷனாக போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ரிலாக்ஸிங்காக ரிஃப்ரெஷிங்காக ஏதாவது ஒரு ஷோ இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு ஃபீல் எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும். எஸ், அதுக்கான ஷோ தான் நம்மளோட ஷோ. என்னென்ன சூப்பரான செக்மெண்ட்ஸ் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். உடம்புக்கும் சரி மனசுக்கும் சரி ஒரு சேர நன்மை தரக்கூடிய ஒரே விஷயம் அப்படின்னா அது யோகாவால மட்டும்தான் முடியும். ஸோ அந்த யோகால என்னென்ன ஆசனங்கள் இருக்கு, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆசனமும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு இவங்க என்ன ஆசனம் சொல்லி தர போறாங்க, அதுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடிய முத்திரையை வந்து சூனிய முத்திரை. அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது நம்ம ஏற்கனவே நமக்கு தெரிஞ்சிருக்கும், நம்மளோட கைகள்லையும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஐம்பெரும் பூதங்கள் வந்து இருக்குது. அதை வந்து நிலம், இந்த மோதிர விரல்லேருந்து நம்ம ஆரம்பிக்க போகிறோம். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இதே மாதிரி ரெண்டு கைகளுமே வந்து இருக்கும். இப்போது இந்த சூனிய முத்திரை எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நடுவிரல், இந்த வந்து அந்த ஸ்பேஸ்ன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த அது அதாவது ஆகாயம் சொல்கிறோம் இல்லையா, அந்த இது அதை எடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம். இப்போது இது ரெண்டையும் இப்படி சேர்த்து வச்சிங்கன்னா உங்களோட கட்டை விரலையும் உங்களோட நடுவிரலையும் இப்படி சேர்த்து வச்சோம்னா அது பேர் வந்து ஆகாஷ் முத்திரை. அதையே வந்து நம்ம இப்படி மடக்கிட்டு இது மேலே இப்படி வந்து வைக்க போகிறோம். அதாவது உங்களோட கட்டை விரலை எடுத்து இந்த நடுவிரலோட மேலே வந்து இப்படி அழுத்தி வைக்க போகிறோம். உங்களுக்கு தெரியறதுக்காக நான் இப்படி வச்சு காமிக்கிறேன். இப்படி வச்சுட்டு நம்ம அப்போ அப்படியே வந்து திருப்பி வைக்க போகிறோம். மற்ற மூன்று விரல்களுமே வந்து நீட்டி இருக்கணும், அது அதுக்காக சொல்கிறேன். இப்படி வச்சுட்டு ஒரு சில வினாடிகள் இருக்கலாம், தளர்த்திக்கலாம். இந்த முத்திரை வந்து எதுக்காக வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம்னு சொல்லிட்டாங்கன்னா, நம்மளோட காதுகளுக்கு ஏதாவது பிரச்சனை வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து ரொம்பவே நல்லதாக இருக்கும். இந்த காது பிரச்சனையில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சில பேருக்கு வந்து இப்போ வயசானதுக்கு அப்புறம் தான் வந்து சில பேருக்கு வந்து காது வந்து கேளாமல் இருக்கிற மாதிரி இருக்கும். அவங்களும் பெரியவங்களுமே இது பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சிறியவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே வந்து மிடில் ஏஜில் இருக்கவங்க, சிறிய பசங்களாக இருக்கவங்க பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஹெட்ஃபோன்ஸ் வந்து நிறைய யூஸ் பண்ணுறாங்க. ஹியர் செட் இருக்குது பார்த்தீங்கன்னா அது வந்து நிறைய யூஸ் பண்ணுறாங்க. ரொம்ப மணிக்கணக்கில் அப்படியே வச்சுட்டே வந்து அதுங்க கேட்கறதுனால பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும். உள்ளே இருக்க அந்த ஜவ்வுன்னு சொல்லுவாங்களே அது வந்து கொஞ்சம் கிளியறதுக்கு வந்து இதாகும். பாட்டு கேட்கும் போது பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வச்சு நல்லா சவுண்டு அதிகமாகவே வச்சுருக்காங்க. இப்போ ஒன்று உங்களுக்கு கைபேசிலேயே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே வந்து ஒரு சிகப்பு கோடு மாதிரி ஒன்று வரும். இதுக்கு மேலே தான் சவுண்டு அதிகமாக ஆச்சுன்னா இது வந்து நல்லது இல்லைன்னு அவங்களே வந்து சொல்லுவாங்க. ஆனால் வந்து நம்மளோட ஆளுங்க வந்து யாருமே வந்து இது கேட்கறதில்ல, எடுத்துக்கிறதும் இல்லை. நல்லா சவுண்டு அதிகமாக வச்சு நல்லா பாட்டை வந்து நல்லா கேட்குறாங்க. இல்லை வேறு ஏதாவது வந்து என்ன பார்க்குறாங்களோ அதெல்லாம் ப பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இப்போ அதெல்லாம் வந்து நீங்கள் நல்லாவே குறைச்சிக்கணும். குறைச்சிட்டு நீங்கள் அந்த ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணுறதை வந்து கொஞ்சம் தாராளமாக வந்து நீங்கள் வந்து தவிர்த்துக்கலாம். இது பண்ணால் மட்டும்தான் இந்த மாதிரி ஆகும். ஏன்னா வந்து நமக்கு உள்ளே இருக்கிறது, காதுக்கு உள்ளே இருக்கிறது வந்து சிறிய ரொம்ப மெல்லிதாக இருக்கும். அது வந்து சவுண்ட் அதிகமாக கொடுக்க கொடுக்க என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா அதோட இது வந்து கிழிஞ்சிரும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதனால தான் இந்த மாதிரி இதாகும், இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. அப்புறம் அப்படி இல்லைன்னா உள்ளே வந்து சீல் பிடிச்சிக்கும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்காக வந்து வந்து நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம். இந்த முத்திரையை வந்து கண்டிப்பாக வந்து ஒரு பத்து நிமிடத்தில் வந்து இல்லை பதினஞ்சு நிமிடம் வரைக்கும் கண்டிப்பாக பண்ணணும். காலையிலையும் செய்யணும், மாலையிலையும் வந்து இந்த செஞ்சுக்கணும். இப்போ நான் இன்னும் ஒரு முறை வந்து செஞ்சிடலாம். இந்த வந்து நடுவிரல் நடுவிரல் இருக்கிறத அதை அப்படியே வந்து இப்படி மடக்கிட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம கட்டை விரல் வச்சு இப்படி அழுத்த போகிறோம். இதுக்கு பேர் வந்து சூன்ய முத்திரை. அப்படியே திருப்பிட்டு நம்ம வச்சுக்கலாம். சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். இது வயதானவர்கள் வந்து தாராளமாக செய்யலாம். இப்போ ஏன்னா அவங்களுக்கு தான் வந்து அந்த பிரச்சனை வரும். ஏன்னா நான் இப்போ வந்து ஒவ்வொரு இதெல்லாம் இப்போ ஒவ்வொரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ஒரு மாதிரி வரும். இப்போ பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து முதுகு தண்டு நல்லாவே வலிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா அந்த முதுகு தண்டில் இருக்க கால்சியம் வந்து கம்மியாகுது, அதனால அந்த மாதிரி வரும். அடுத்தது இன்னும் கொஞ்சம் வயசாகும் போது பார்த்தீங்கன்னா கண் பார்வையும் சரி, இல்லைன்னா காதுகளில் இருக்க பிரச்சனைகளும் வரும். அவங்களுக்கு அவங்களாம் வந்து பெரியவங்களை வந்து தாராளமாக வந்து இதை செய்யலாம். இந்த முத்திரையை முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
Manjal Veyil Maalai, Manjal Veyil Maalai.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இந்த உலகத்துல நம்மளால முடியாது அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு விஷயமும் கிடையாதுங்க. ரெகுலர் பிராக்டிஸ் இருந்தா போதும், நம்பிக்கை இருந்தா போதும், எல்லாமே நம்மளால முடியும். ஸோ இங்கிலீஷ் பேச முடியாது அப்படின்னு நினைக்கிற உங்களுக்காக எவ்வளோ ஈஸியா அவர் இங்கிலீஷ் சொல்லி கொடுக்குறாரு அப்படிங்கிறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன பார்க்கலாம், என்ன மாதிரியான ஒர்க் ஃபார்ம்ஸ், எந்த மாதிரியான ரூல்ல அப்ளை பண்ணி நம்ம எப்படி சென்டென்சஸ் எழுதலாம், பேசலாம் அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஞாபகப்படுத்தி பார்த்துக்கலாம் நம்ம என்ன முடிச்சிருக்கோம் அப்படிங்கிறத ஒரு சின்ன நினைவூட்டலோட ஆரம்பிக்கலாம். ஸோ நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம், நம்ம டென்சஸ் அப்படிங்கிற காலங்கள் பத்தி பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அதுலயும் குறிப்பா எதை பத்தி பார்க்குறோம், பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ நமக்கு நமக்கு டுவெல் சென்டென்ஸ் இருக்கு, டுவெல் டென்சஸ் இருக்கு. அந்த டுவெல் டென்சஸ்லயுமே குறிப்பா எதை பத்தி பாக்குறோம், பாஸ்ட் ஃபார்முக்கு வந்து பாஸ்ட் பர்ஃபெக்டை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். முடிஞ்சதை எப்படி கரெக்டா பேசலாம், எழுதலாம் அப்படிங்கறத பத்தி பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அதுலயுமே அஃபர்மேஷன்ஸோட பாசிட்டிவா எப்படி சொல்லலாம், நெகட்டிவா எப்படி சொல்லலாம், இல்ல இன்ட்ராகேட்டிவ் கேள்விகளா எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறதான் இல்லையா? ஸோ அதை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது எந்த ஃபார்ம்ஸ்ல எழுதினாலும் நமக்கு யார் வேணும்னு சொல்லுவேன், ஒரு ஒரு கிளாஸ்லயும் ஆக்ஷன் கிங் வேணும் இல்லையா? அதாவது ஆக்ஷன் வார்த்தை வேணும், என்ன செயல் செய்றீங்க அப்படிங்கிறதுக்காக வேணும். ஸோ அந்த செயலை வந்து நம்ம டைரக்டா ஒரே ஒரு அர்த்தத்துல சொல்லாம நிகழ்காலம், எதிர்காலம், இல்ல இறந்த காலம், இல்ல எதிர்வரும் காலம், ஸோ அந்த மாதிரி எப்படி பிரிச்சு சொல்லலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். V one, V two, V three அதனோட எக்ஸ்பிளனேஷன்ஸையும் பார்த்து அதை வச்சு நம்ம எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலாங்கிறதையும் சொல்லி தருவாங்க. பார்த்துட்டு இருக்கிறது பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். இதுல குறிப்பா இன்ட்ராகேட்டிவ் So interrogative பத்தி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ எதுவா இருந்தாலும் நமக்கு என்ன வேணும்? V one, V two, V three. So நான் இங்க வந்து வி ஒன்ன்றது ப்ரெசன்ட்ல சொல்றேன், வி டூங்கிறது பாஸ்ட், we த்ரீங்கிறது past participle. So இங்க நான் என்ன we one எடுக்கிறேன்னா ஸ்டாண்ட் அப்படின்னு எடுக்கிறேன். ஸ்டாண்ட்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இந்த வேர்ப் ஃபார்மை. ஸ்டாண்ட்னா என்ன? ஒண்ணு வந்து நிற்கிறது, அதாவது the human, நம்ம மனுஷங்களையும் சொல்லலாம் நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைன்னா ஒரு பொருளை நிக்க வைக்கிறதுக்காக ஒரு ஸ்டாண்ட் அப்படிங்கிறது தான். இப்ப ஏதோ ஒரு பொருள் which standing அப்படிங்கிறது ஒரு ஆப்ஜெக்ட். அதுவே நம்ம ஹியூமன்ல வரும்போது அவங்களுமே அவங்க நிற்கிறாங்க, அவங்க இவங்க, அவன் இவன் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லி நம்ம எழுத்துக்கு சொல்லி சொல்லுவோம் சப்ஜெக்ட்ஸ். அதே பொருள் வரும்போது இட்டுன்ற ஆப்ஜெக்டை யூஸ் பண்ணி சொல்லுவோம். அப்ப ஸ்டாண்டுங்கிறது என்னது? நமக்கு நிற்க அப்படிங்கிறது தான். இதையே வந்து we do and we த்ரீல என்ன சொல்றாங்கன்னா ஸ்டுட். ஸ்டுட்னா என்ன அப்படின்னா நின்றது. ஸ்டுட்னா என்னது? நின்றது. அப்ப ஸ்டாண்டுங்கிறது நிற்க, நிற்க அப்படிங்கிறது ஸ்டுட்டுங்கிறது நின்றது. அப்ப ரெண்டுத்துக்கான தமிழாக்கம் தெரிஞ்சிருச்சு. இப்ப இதை வச்சு நம்ம எப்படி சென்டென்ஸ் எழுதலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்னெல்லாம் சப்ஜெக்ட் இருக்குன்னு எடுத்து எழுதணும். I, we, you, he, she, they, இவங்கெல்லாம் நம்ம கிட்ட இருக்காங்க இல்லையா? ஸோ பாஸ்ட் பர்ஃபெக்ட்னும் போது ரூல் எழுதணும் இல்லையா? ஃபர்ஸ்ட் ரூல், ரூல் என்ன வரும்? பாஸ்ட் பர்ஃபெக்ட்னும் போது இன்ட்ராகேட்டிவ் எழுதுவோம். அது இன்ட்ராகேட்டிவ்னா இன்வெர்ட் ஆஃப் சப்ஜெக்ட். அப்ப ஏவி வந்து முன்னாடி வந்துரும், சப்ஜெக்ட் வந்து பின்னாடி வந்துரும் இல்லையா? அப்ப ஃபாலோட் பை என்ன வரும்? We three அப்படிங்கிறது வரும். சென்டென்ஸை முழுமைப்படுத்திக்கலாம். இதையே நம்ம வந்து அப்ளை பண்றோம். இந்த ரூல்ல என்ன வரும்ன்றத ஏவின்னும் போது என்னது நமக்கு ஆக்சிலரி வேர்ப் இல்லையா? ஆக்சிலரி, அதுவும் பாஸ்ட் ஏவிங்கும் போது ஹேடுங்கிறது வரும். அண்ட் then subject. Subject வந்து நீங்க எனி திங் can take. நான் இந்த இடத்துல ஒரு நேம் எடுக்க போறேன், அதனால சப்ஜெக்ட்னே வச்சுக்கிறேன். We three வந்து பிபி. இப்போ நம்ம என்ன பண்ணிட்டேன், ரூலை வந்து அப்ளை பண்ணிட்டேன். இப்போ இந்த அப்ளை பண்ண ரூலுக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ண போறேன், எக்ஸாம்பிள் எழுத போறேன். ஃபர்ஸ்ட் இன்ட்ராகேட்டிவ் எழுதிக்குவோம். ஓகேவா? ஹேட் சப்ஜெக்ட்ல நான் என்ன எடுக்கிறேன், பர்சனோட நேம் மின்னு அப்படின்னு எடுக்கிறேன். அப்போ ஹேட் மின்னு அண்ட் பிபி என்னது நமக்கு ஸ்டுட். அப்போ had Minnu stood out of the class room. So Minnu என்ன பண்ணாங்க, கிளாஸ் ரூம்க்கு வெளி வெளியில நின்று இருந்தால் அப்படிங்கிற மாதிரி. அப்போ had Minnu stood out of the class ரூம்னா மின்னு வந்து கிளாஸ் வகுப்பறைக்கு வெளியே நின்று இருந்தால் அப்படிங்கிற மாதிரி. ஓகே, இதுவே வந்து நான் இதுக்கு பதில் எழுதுறேன் பாசிட்டிவ்ல. எப்படி எழுதுறேன்? Minnu had stood out of the classroom. இப்போ இதுக்கு என்ன சொல்லலாம்? மின்னு வந்து கிளாஸ் ரூமுக்கு வகுப்பறைக்கு வெளியில நின்னுட்டு இருக்கா அப்படிங்கறது நம்ம சொல்றது இல்லையா? பிரசன்ட்ல அதுவும் பாசிட்டிவ்ல கரெக்டா பார்த்துட்டோம் நம்ம. மின்னு வந்து அவ கிளாஸ் ரூம் வெளியே நின்னுட்டு இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்துட்டு வந்து ஒருத்தர்கிட்ட சொல்றோம். அப்ப இது பாசிட்டிவ்ல வரும். இது ஏன் negative? Minnu hadn't stood out of the classroom. அப்ப மின்னு என்ன பண்ணல, கிளாஸ் ரூமுக்கு வெளியில நிக்கல, நிற்கவில்லை அப்படிங்கிறது நிற்கவில்லை அப்படிங்கிற மாதிரிதான் சொல்லணும். நின்றதுன்னு இருக்கு இல்லையா? அப்ப நிற்க நிற்கவில்லை அப்படிதான் சொல்லுவோம். அப்ப had Minnu stood out of the class room, அவ மின்னு வந்து கிளாஸ் ரூமுக்கு வகுப்பறையில் வெளியே நின்றிருந்தால் முதல் கேள்வி. அதுக்கு பதில் Minnu had stood out of the class room. Minnu வந்து கிளாஸ் ரூமுக்கு வெளியில வகுப்பறைக்கு வெளியே நிக்கிறா அப்படிங்கிறத சொல்றது. அதுக்கப்புறம் negative, Minnu hadn't stood out of the class room. Hadn't அப்படிங்கும் போது மின்னு வந்து எங்க நிக்கல, வகுப்பறைக்கு வெளியிலே நிற்கவில்லை, வெளியே நிற்கவில்லை அப்படிங்கிற மாதிரி இங்க சொல்றது. அப்ப மூணுத்துக்குமே நான் என்ன பண்ணியிருக்கேன், நேமிங் பர்சன்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். அதாவது நேம்ஸுங்கிறத டைரக்டா சொல்லியிருக்கேன். இதுக்கு பதில் நீங்க என்ன பண்ணலாம், he, she, I, we, you, they அப்படிங்கிறதையும் நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ அப்படி யூஸ் பண்ணும்போது தான் உங்களுக்கு என்ன வரும்னா, நீங்க ரெண்டையுமே எப்பவுமே பேரலா பயன்படுத்துங்க. ஒண்ணு இதை பயன்படுத்துறீங்கன்னா இது பண்ணுங்க, திரும்ப இதை பயன்படுத்தும் போது மாத்திக்கோங்க. அப்படி மாத்தும் போது தான் உங்களுக்கு என்ன வரும்னா, ஒரு சப்ஜெக்டோட, அதாவது ப்ரோனவுன் சப்ஜெக்டோட நம்ம எப்படி அழகா ஃப்ரேம் பண்ணலாம். இப்போ ஒரு பேராகிராஃப் எழுதுறீங்க அப்படின்னாலே இந்த மின்னுங்கிற ஒரு நேம் எடுத்து கேரக்டரை பத்தி நீங்க டிஸ்கிரைப் பண்ணும் போது எல்லா இடத்துலயும் என்ன கொடுக்கக்கூடாது, மின்னு மின்னு மின்னுன்னு பத்தி கொடுக்கவே கூடாது. ஸோ எங்க ஒரு கேரக்டரை ஃபர்ஸ்ட் டிஸ்கிரைப் ஆரம்பிக்கிறீங்களோ அங்க கொடுக்கலாம். அதோட எண்டிங் கேட்டகரியில நீங்க மின்னுவை பத்தி சொல்லலாம். இடையில எல்லாமே என்ன பண்ணலாம், either Minnu is a he or ஷீங்கிற gender identify பண்ணிட்டு அப்போ நம்ம ஹீனா ஹீங்கிறத கொண்டு வரலாம், ஷீன்னும் போது ஷீங்கிறத கொண்டு வரலாம். அந்த மாதிரி தான் நீங்க ப்ரோனவுன்ஸை தான் அதிகமா பயன்படுத்துற மாதிரி இருக்கும். நேம்ஸை எல்லா இடத்துலையும் பயன்படுத்துறது நல்லா இருக்காது. ஓகேவா? ஸோ ஏன்னா நீங்க ஒரு சிலர் வந்து சென்டென்ஸ் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணவங்க நீங்க வந்து என்ன பண்ணலாம், டயலாக்ஸ் எழுத ஆரம்பிக்கலாம், இல்ல எஸ்ஏ ரைட்டிங்கோட ஒரு த்ரீ ஃபோர் லைன்ஸ் எழுத ஆரம்பிக்கலாம். ஓகே, அதுக்காக தான் இதை சொல்றது. இப்போ இதோடைய ஒர்க் ஃபார்ம் வச்சுட்டு homework five to ten set of sentence எழுதுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom.
நாலேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தாங்க எவ்வளோ கிடைச்சாலும் திகட்டாது. ஸோ அந்த விஷயத்தை தான் வந்து இவங்க இந்த செக்மெண்ட்ல பண்ணிட்டு இருக்காங்க. என்ன இன்ஃபர்மேஷன் இன்னைக்கு வந்து உங்களுக்காக கொடுக்க போறாங்க அப்படிங்கறத பாருங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். ரூபிக் கியூபை சால்வ் பண்றது ரொம்பவே கஷ்டம். ஆனா என்ன ரூபிக் தான் இந்த ரூபிக் கியூபை கண்டுபிடிச்சாங்க. ஆனா அவரே இந்த ரூபிக் கியூபை சால்வ் பண்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆயிருக்கு. அதுக்கப்புறமா தான் இதை அவர் சால்வே பண்ணியிருக்காரு. கண்டுபிடிச்சவருக்கே சால்வ் பண்றதுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு. ஆனா இப்பெல்லாம் நண்டு சிறுசுங்க, அதாவது குட்டி குட்டி குழந்தைங்க கூட இந்த ரூபிக் கியூபை ரொம்ப சூப்பராக சால்வ் பண்றாங்க. ஆக்சுவலாவே உண்மையை சொல்லணும்னா இதனால பிரெயின் எபிலிட்டி நிஜமாவே இம்ப்ரூவ் ஆகும். ஏன்னா நம்ம நிறைய சிந்திக்கிறோம் இல்லையா, வேற எங்கேயுமே நமக்கு டிஸ்ட்ராக்ட் ஆகல இல்லையா, ஸோ ஃபோக்கஸ் ரொம்பவே அதிகமாகும். அதனால முடிஞ்சா நீங்களும் ஒரு ரூபிக் கியூபை உங்களுடைய குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுங்க. எல்லா பெண்களுமே கண்டிப்பா அவங்களுடைய சேஃப்டியை பிரதானமா பார்க்கணும் இல்லையா. அதனால வெளிநாடுகள்லாம் பெப்பர் ஸ்ப்ரேயை கண்டிப்பா அவங்களுடைய பேக்ல எப்பவுமே கேரி பண்ணுவாங்க. அதுவும் பெப்பர் ஸ்ப்ரே வச்சுக்கணும் அப்படின்றதுக்காகவே தனி ஸ்லாட்லாம் பேக்ல இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்படி இருக்கும்போது இந்த பெப்பர் ஸ்ப்ரேயை டக்குன்னு யாராவது ஃபேஸ்ல அடிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, உடனே அவங்களுக்கு எரிச்சல் பயங்கரமா இருக்கும். ஏன்னா கண்ணு ரொம்ப சென்சிட்டிவ். அதுல போய் பெப்பரை கொட்டினா எப்படி இருக்கும், பெப்பர் ஸ்ப்ரே அப்படின்ற பேருக்கு ஏற்ற மாதிரி பயங்கரமான காட்டா இருக்கும். அது மட்டும் கிடையாது, ஒருவேளை அடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, கிட்டத்தட்ட நிறைய லிட்டரு, ஒரு பதினோரு லிட்டர் தண்ணி எடுத்துட்டு வந்து உங்க கண்ணு ஃபுல்லா தெளிச்சால் மட்டுமே தான் ஓரளவுக்கு கியூர் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு இதோடைய எஃபெக்ட் அல்டிமேட்டா இருக்கும். படத்தெல்லாம் காட்டுற மாதிரி இந்த குளோரோஃபார்மை தூக்கிட்டு வந்து அப்படியே ஃபேஸ்ல வச்ச உடனே அவங்க மயங்கி விழுந்துருவாங்க. அதெல்லாம் பார்த்துருக்கீங்களா? அப்படிலாம் எதுவுமே நடக்காது. ஆக்சுவலாக குளோரோஃபார்ம் முதல்ல ஆக்டிவேட் ஆகி நம்ம பாடி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகி அதை நம்ம பிரெயினை ஸ்லீப் பண்ண வைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். அது வரைக்கும்லாம் யாராவது இந்த படத்தையோ சீரியலையோ உட்காந்து பார்த்துட்டு இருப்பீங்களா? அதனால தான் வச்ச உடனே அப்படியே மயங்கி விழுகிற மாதிரி காட்டிடுறாங்க. காரணம் நேரமின்மை காரணமாக தான். எவ்வளோ பவர்ஃபுல்லாக யூஸ் பண்ணாலும் சரி, அப்படியே ஸ்மெல் பண்ண உடனேலாம் மயக்கம் வந்துடாது. It takes time. அதுலேயும் முன்னாடிலாம் கொஞ்சம் கொஞ்சம் துடிக்கிற மாதிரி அதுக்கேற்ற மாதிரியான ஏதாவது ஒரு ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டு மேட்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இப்போ அப்படிலாம் இல்லை, அப்படி வச்சோன்னே மயங்கி விழுந்துடுறாங்க. ஆனால் அப்படிலாம் எதுவுமே நடக்காதுங்க. தப்பி தவறி கூட யாருக்கும் இதை ட்ரை பண்ணிடாதீங்க, இது அஃபென்ஸ் வேற. பிளட் ஓவரா நமக்கு எங்கேயாவது அடிபட்டு லாஸ் ஆயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க, உடனே டைப்பர் இருக்குல்ல, அதை கூட நீங்க வந்து பேண்டேடா எமர்ஜென்சிக்காக யூஸ் பண்ணலாம்னு சொல்றாங்க. ஏன்னா பிளட் எல்லாத்தையும் அது உரிய ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி பிளட் இதுக்கப்புறம் வெளியே வராமையும் அது பார்த்துக்கும். ஸோ அதனால டைப்பரை ஒரு எமர்ஜென்சி ஒரு ஃபர்ஸ்ட் எய்டாக யூஸ் பண்ணலாமே தவிர்த்து, ஆனால் அது மட்டுமே கிடையாது, இது ஆன உடனே முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக ஹாஸ்பிட்டலுக்கு போய் டாக்டரை பார்க்கறதா நல்லது, எங்க அப்படின்னாலும் சரி. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijay. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. ஒவ்வொரு நாளுக்கு பின்னாடியும் மறைஞ்சிருக்கக்கூடிய ஸ்பெஷாலிட்டி என்ன, பின்னணி என்ன, தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நாள் பத்தின ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் அக்டோபர் நான்காம் நாளுடைய சிறப்புகளுங்க. இந்த அக்டோபர் நான்குல என்ன அப்படின்னா, திருப்பூர் குமரன் அவர்களுடைய பிறந்த தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் நான்காம் நாள் பிறந்தார். இந்திய விடுதலை போராட்ட தியாகி, நாம கொடிக்காத்த குமரன் என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு சட்ட மறுப்பு இயக்கம் மீண்டும் தொடங்கிய போது அப்ப அதற்காக அங்கே வந்து அவருடைய ஊர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா தேசபக்த இளைஞர்கள் எல்லாம் அந்த அமைப்பு ஒன்று கூடி அதற்காக அறவழியில வந்து போராட்டத்தை தொடங்குறாங்க. அப்ப அந்த போராட்டத்திற்கு இவர் தேசிய கொடியை ஏந்தி தலைமை தாங்கி அந்த போராட்டத்திற்கு வந்து இவர் தலைமை தாங்குகிறார். அந்த போராட்டத்துல தான் வந்து காவலர்களால் வந்து தடியடிக்கு ஆளாக்கப்படுகிறாருங்க. அப்ப தடியடிக்கு உட்படும் போது அவர் ஃபுல்லா அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஜனவரி பத்தாம் நாள் தாக்கப்படுகிறார். அவர் மயங்கிய நிலையில் கீழே விழுந்த பிறகும் கூட நம்ம தேசிய கொடியை கீழே விடாமல் தூக்கி உயர்த்தி பிடித்தவர் தான் நம்முடைய கொடிக்காத்த குமரன் அவர்கள். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டு ஜனவரி பதினொன்றாம் நாள் தன் இன்னுயிரை விட்டுவிட்டார். இப்படிப்பட்ட நம்முடைய இந்திய விடுதலை போராட்ட தியாகிக்காக நம்முடைய திருப்பூர்ல வந்து ஒரு சிலை அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய நூறாவது பிறந்த நாள் அன்று வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சல் தபால் தலை வந்து அதற்கு வெளியிடப்பட்டிருக்கிறதுங்க. இப்படி இந்திய விடுதலை போராட்டத்திற்காக தன் இன்னுயிரை விட்ட திருப்பூர் குமரன் அவர்களுடைய பிறந்த தினம் இந்த அக்டோபர் நான்காம் நாள். அதன் பிறகு இந்த அக்டோபர் நான்குல வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சரளாதேவி அவர்களுடைய நினைவு தினம். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு அக்டோபர் நான்காம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. யாரு சரளாதேவி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒடிசா சட்டமன்றத்திற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய சரளாதேவி அவர்கள் தான். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டே காந்தியடிகளுடைய ஒத்துழையாமை இயக்கத்துல வந்து ஒடிசா மாநிலத்தின் சார்பாக சேர்ந்த முதல் பெண் பிரதிநிதி. அதே மாதிரி இந்திய தேசிய காங்கிரசினுடைய பிரதிநிதியாக, பெண் பிரதிநிதியாக ஒடிசா மாநிலத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்முடைய சரளாதேவி அவர்கள் தான். இவர் காந்தியடிகளுடைய கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு காந்தியடிகளுடைய அனைத்து போராட்டங்களிலும் ஒடிசா மாநிலத்தின் சார்பாக கலந்து கொண்டவர் தான் நம்முடைய சரளாதேவி அவர்கள்ங்க. அவருடைய நினைவு தினம் இந்த அக்டோபர் நான்காம் நாள். அதன் பிறகு இந்த அக்டோபர் நான்காம் நாள் வேற என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுப்பிரமணிய சிவா அவர்களுடைய பிறந்த தினம். இவர் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் நான்காம் நாள் பிறந்தார். சுப்பிரமணிய சிவா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய விடுதலைக்காக தன்னுடைய அதாவது ஆன்மீகத்தையும் இணைத்து போராடியவர் தான் நம்முடைய சுப்பிரமணிய சிவா அவர்கள். மிகச்சிறந்த ஒரு எழுத்தாளர். ஞானபானு அப்படிங்கிற ஒரு தேசபக்தி இதழையும் வந்து அவர் நடத்தி வந்தார். இவர் திருவனந்தபுரத்துல வந்து அங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை எல்லாம் ஒன்றிணைத்து நிறைய சொற்பொழிவுகளை நடத்தி கொண்டிருக்கும் போது அங்க இருக்கக்கூடிய அரசு என்ன பண்ணுதுன்னா இவர் நாட்டை அந்த மாநிலத்தை விட்டே வந்து இவர் அனுப்பிடுறாங்க. அதன் பிறகு இவர் என்ன முடிவெடுக்கிறார்னா ஊர் ஊராக சென்று தேசபக்தி பிரச்சாரம் வந்து அவர் மேற்கொள்கிறார். அப்போதுதான் அவர் தூத்துக்குடிக்கு வந்து வரும்போது தான் அங்கே வ உ சிதம்பரனார் அவர்களுடைய நட்பு ஏற்படுகிறது. இருவரும் மிகச்சிறந்த நண்பராக விளங்கினார்கள். அவர்கள் இருவருக்கும் பக்க பலமாக பாரதியார் அவர்கள் விளங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.
அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு விடுதலை போராட்டத்திற்காக பாடுபட்ட சுப்பிரமணிய சிவா அவர்களுடைய பிறந்த தினம் இந்த அக்டோபர் நான்காம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நம்ம ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான வண்டர்ஃபுல்லான எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.